Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe ரொம்ப புதுசாக இருக்கும். எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கோங்க. இதில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம தண்ணியில் வேக வச்சுருக்கோம், அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இதுமாதிரி ரொம்ப குழஞ்சிடவும் கூடாது. தேங்காய் பால் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் நல்லா வந்து இதோடு சேர்த்து வெந்து நல்லா ட்ரை ஆகி வந்துட்டுருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக தேங்காய் பால் நல்லா ட்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோர்ஸாக அந்த மாதிரி அரைச்சிட்டு இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து நம்ம மசிச்சுட்டு எடுத்துக்கலாம். மசிச்சுக்க முடியல அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு கிரேட்டரில் போட்டு துருவி கூட எடுத்துக்கலாம். நல்லா பொடுசு துருவிட்டு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சோயாவும் உருளைக்கிழங்கும் முதல்ல நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம அதில் சேர்க்கலாம். பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து கலந்து எடுத்தாச்சு. இது கூட சேர்க்கறதுக்காக நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடுசாக நறுக்கினது, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்க்குறது வந்து பைண்டிங்காக தான். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா இது எல்லாமே மசாலாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓரளவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இதை உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து நல்லா லெமன் சைஸ் அளவுக்கு உருண்டையாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே பேட்சில் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுக்காமல் ஒரு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா சூப்பராக வரும். உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே விட்டுருங்க. ஓரளவு இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் அடியிலேருந்து மெல்ல திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் வந்து நல்லா ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி சோயாவும் வேக வச்சு சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப டைமில் எடுக்காது, சட்டுன்னு வந்து வெந்து வந்துடும்.
இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது திரும்பவும் எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ரெண்டாவது பேட்ச் போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும் உள் பக்கம், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.